அனைவருக்கும் வணக்கம். இது என்ன கீரை பார்த்தீங்கன்னா பொன்னாங்கன்னி கீரைங்க. இந்த கீரையை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நம்ம உடம்பு வந்து பொன்னிறமாக மாறும். ஏன் பொன்னிறமாக மாறும் பார்த்தீங்கன்னா உடம்பு அந்த அளவுக்கு மருத்துவ குணம் கண்ட இந்த கீரை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லதுங்க. இந்த கீரையை வந்து நாட்டு பொன்னாங்கன்னு சொல்லுவோம். கண் எரிச்சல், கண்ணு சம்மந்தப்பட்ட நோயெல்லாம் வந்து இந்த கீரையை வந்து தினசரி சமையல் வந்து கூட்டாவோ பொரியலாவோ கடையிலோ சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த அளவுக்கு மருத்துவ குணம் கொண்ட இந்த கீரைங்க. இந்த கீரை வந்து எளிதாக வந்து நம்ம பஜாரில் எளிதாக கிடைக்கும். எல்லா ஊர்லையுமே இந்த கீரை வந்து கிடைக்குங்க. அந்த அளவுக்கு நல்லதுங்க. இந்த கீரையும் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்ணு சம்மந்தப்பட்டதை பார்த்தீங்கன்னா பகல்லே நட்சத்திரம் பார்க்கலாம் சொல்லி சொல்லுவாங்க. கண் நோய் இருந்தால் கூட, ஏன்னா பகலில் நட்சத்திரம் தெரியாது, இருந்தாலும் பகல்லே நட்சத்திரம் பார்க்கலாம் சொல்லிட்டு இந்த கீரை அந்த அளவுக்கு சொல்லுவாங்க. சின்ன சின்ன குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா பள்ளி போகிற வயசுல வந்து கண்ணாடிலாம் போட்டு குழந்தைங்க போதுங்க, படிக்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுபோல் கண்ணாடி போகிறத வந்து தவிர்க்கலாம். எப்படி பார்த்தீங்கன்னா இந்த பொன்னாங்கன்னி கீரையை வந்து வாரத்தில் வந்து கூட்டாவோ பொரியலோ கடையிலோ பண்ணி கொடுத்தீங்கன்னா உண்மையில பார்த்தா கண்ணாடி போகிறது வந்து அந்த அளவுக்கு தவிர்க்கலாங்க. இது நான் சொல்லாங்க, அகத்தியர் மாமுனிவர் வந்து அவரே சொல்லிக்கிறாருங்க. காசம், புகைச்சல், கருவுழி நோய், வாதமெனின் பூசும் பிளீகம், குதாங்கர நோய், பேசி வையால் யமன் செப்பல் எண்ணெய் பொன்னாங்கண்ணி பொடியை போட்டு கண் எரிச்சல், வாத நோய், காச நோய் எல்லாத்துக்கும் மருத்துவ குணம் கொண்ட இந்த கீரையை வந்து தினசரி வீட்டில் குழந்தைங்க வந்து பெரியவங்க வந்து எல்லாரும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. அந்த அளவுக்கு நல்லது. டாக்டர் கிட்ட நம்ம போவாத இது போல் வந்து நல்ல பொருளை சாப்பிட்டோன்னா உடம்பு சூப்பராக இருக்குங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் நம்ம.